கணவர் மனைவிக்கு நான் மகர் கொடுக்குற பணத்தையோ அல்லது நகையோ அதுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் விற்கலாமா?
யார் விற்கலாமா? மனைவி விற்கலாமான்னு கேட்கிறீங்களா?
ஆமாம், விற்கலாமா?
பொதுவில் விற்கலாமா? சரி, என்ன கேட்குறாங்கன்னா, கணவர் வந்து மகர் கொடுக்குறாருல கல்யாணம் முடிக்கும் போது வீட்டில் ஏதோ சிரமம் வந்துருச்சு, அதை விற்கலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக விற்கலாம். அது அப்படியே காலாகாலத்துக்கும் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம் கிடையாது. உங்கள் செலவுக்கு கொடுத்த பணம் தான் அது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக செலவு பண்ணுங்க, காலி பண்ணுங்க. கணவனுக்கு தேவைப்பட்டா கொடுங்க, கொடுக்கக்கூடாதுன்னா சட்டம் கிடையாது. அவங்க விரும்பி, நீங்கள் விரும்பி கொடுக்கலாம். கணவனாக அவங்க கம்பல் பண்ண முடியாது. நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், அதனால நான் பிஸ்னஸ் பண்ண வேண்டியது இருக்குது, உனக்கு போட்ட நகையை கொடுன்னு கேட்குற ரைட்ஸு கணவனுக்கு கிடையாது. நீங்களா பார்த்து ரொம்ப சிரமப்படுறாரு, ஒரு பத்தாயிரம் ரூபா கடன் வாங்க வழி இல்லாமல் ஒருத்தரையா ஏறி இறங்குறாரு, நமக்கு தான் ஒரு வளையல் இருக்குதுல, மகரா போட்டது இருக்குதுல, அதை கொடுத்து ஹெல்ப் பண்ணுவோமே, நீங்கள் ஹெல்ப் பண்ணால் மார்க்கத்தில் அது வரவேற்க தகுந்தது, உங்களுக்கு கூடுதல் நன்மை கிடைக்கும். அது மாதிரி சிரமமான நேரத்தில் செலவு பண்ணலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அது மாதிரி கணவன்மார்களுக்கு குடும்பத்தில் தேவை ஏற்படும் பொழுது தங்களிடமிருந்த சொத்துக்களை பெண்கள் வந்து விற்றிருக்கிறாங்க, செலவு பண்ணியிருக்கிறாங்கன்றதுக்கு நிறைய சான்றுகள் கிடைக்கிறது. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து ஒரு நாள் ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்குறாங்க, இது மாதிரி என்னுடைய கணவர் கஷ்டப்படுறாரு, அவருக்கு நாங்கள் எங்கள் செல்வத்தை செலவழிக்கலாமான்னு. தாராளமாக செலவு பண்ணுங்கம்மா, உனக்கு ரெண்டு கூலி உண்டு, தர்மம் பண்ணினதுக்குரிய கூலியும் உண்டு, உங்களுடைய கணவன் உன் குடும்பத்தை நீ அனுசரித்தாய் அந்த கூலியும் உண்டுன்னு அதை வரவேற்கிறாங்க. அதனால நீங்க உங்களுடைய தேவைக்கும் அதை செலவு பண்ணலாம், உங்களுடைய தாய் தந்தை குடும்பத்தாருடைய செலவுக்கு அதை விற்கலாம், வாங்கலாம், உங்களுடைய கணவன்மாருடைய கஷ்டத்தை போக்குறதுக்கும் அதை விற்பனை செய்யலாம். மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது. விரும்பிய விதத்திலே ஹலாலான அடிப்படையை பயன்படுத்தி கொள்ளலாம்.